ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அவித்த முட்டையை தினமும் சாப்பிடுவது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. அவித்த முட்டையை நம்ம சாப்பிட்டு வருவதால ரத்தத்துல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்காது. முட்டையில கொலஸ்ட்ரால் இருந்தாலும் இது உடல் எடையை அதிகரிக்க வைக்காது. முட்டையோட மஞ்சள் கருவுல லூடின், ஜியாக்சாந்தின் உள்ளதால கண்ணின் கருவிழியை பாதுகாத்து கண் பார்வையை தெளிவடைய செய்யும். கண் சம்பந்தப்பட்ட வியாதிகளை எல்லாம் போக்கும். முட்டையில இருக்கக்கூடிய கோலைன் உடல் வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் உதவி புரியும். முட்டையில கால்சியம் இருப்பதால எலும்புகள் வலுப்பெறும். வளரக்கூடிய குழந்தைகளுக்கு முட்டை கொடுத்து வரும் பொழுது வளர்ச்சி துரிதமாகும். புரதச்சத்து குறைபாடு இருப்பவர்கள் அவசியம் 2 முட்டைகள் சாப்பிட்டு வருவது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் தினமும் முட்டை சாப்பிட்டு வருவதால அவர்களுக்கும் குழந்தைக்கும் தேவையான ஊட்டச்சத்து கொடுக்கும். முட்டையில புரதம் அதிக அளவு உள்ளது. அவித்த முட்டையில வைட்டமின் டி அதிக அளவு உள்ளது. இது எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. முட்டையில இருக்கக்கூடிய கோலின் மூளை ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கு முக்கியமான ஊட்டச்சத்து. முட்டையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு முக்கியமானது. இது ஆக்சிஜனை உடல் முழுவதும் கொண்டு செல்ல உதவுது. முட்டையில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ கண் பார்வைக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் முக்கியமானது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் B2 அதாவது ரிபோஃப்ளேவின் ஆற்றலை உற்பத்தி செய்ய உதவுது. தோலின் ஆரோக்கியத்திற்கும் கண்களின் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. இதில் இருக்கக்கூடிய செலினியம் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இது உயிரணுக்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் எலும்புகள் மற்றும் பற்கள் ஆரோக்கியமாக இருக்க தேவையானது.